மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உண்மையிலே பெரிய அளவில் கஷ்டங்கள் இல்லாத நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்ச குரு ராசிநாதனை பார்ப்பது, ராசிநாதன் 8இல் மறைந்திருந்தாலும் நல்ல விதமாக இருப்பது, ராசியை அப்படியே தனிச்சுக்கிரன் பார்ப்பது என்கின்ற ராசிநாதன் ராசி இருவருமே சுப தொடர்புகள் இருக்கிறதுனால போன வாரத்தை விட இந்த வாரம் பெரிய அளவுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்காக அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்லாம் சொல்ல வேண்டாம். அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கு ஏற்றாற் போல ஒரு நிலையில நீங்க எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். உண்மையிலே ஏழரை சனி அமைப்புகள் இப்போதெல்லாம் பெரிய அளவில் கெடுதல்கள் மேஷராசிக்காரர்களுக்கு செய்யாது. கடந்த காலத்துல இருந்து வந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தீர்க்க முடிகின்ற அமைப்புகள் இருக்குது. இந்த வாரம் முழுக்க சந்திராஷ்டமம் இல்லவே இல்லை. சந்திரன் இப்பொழுது 4, 5, 6 என்கின்ற ஒரு நல்ல இடங்கள்லேயே இருக்கிறாரு. 4ஆம் இடம் சுகஸ்தானம்ன்றதுனால இந்த வாரத்துல சுகத்திற்காக ஏதாவது செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு வீட்டுப் பொருட்கள் வாங்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டுப் பொருட்கள் வாங்கக்கூடிய தன்மை. புதன்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 3 நாட்களும் குழந்தைகளால நல்ல சந்தோஷம். அதாவது ஒரு பருவ வயது குழந்தைகளை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகளுடைய திறமைகளை பார்த்து அவர்களுடைய திறமைக்காக அவர்களுடைய கல்விக்காக ஏதாவது நல்ல விதமாக செலவு செய்யக்கூடிய தன்மைகள்லாம் கண்டிப்பாக உண்டு. வார கடைசியில சந்திரன் 6ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். இந்த 6ஆம் இடத்திற்கு வர்றது உண்மையிலே பெரிய யோகம். கடனற்ற நோயற்ற இந்த மாதிரியான அமைப்புகள் கொஞ்சம் செயல்படும். எப்படின்னா கடன் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எதையும் பணத்தை சம்பாதிக்க முடியும், கடனை அடைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே 4, 5, 6 என்கின்ற அமைப்பில் இருப்பதனாலையும் ராசி ராசிநாதன் சுபத்தன்மையோடு இருக்கிறனாலையும் கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கக்கூடிய நல்ல வாரம் தான் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.